டாஸ்மாக் கடைகளில் பணிபுரியும் டாஸ்மாக் ஊழியர்கள் பிரச்சினைகள் குறித்து சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் பேரவை கமலக்கண்ணன் தலைமையில் டாஸ்மாக் ஊழியர்கள் நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன், கடந்த 21 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் டாஸ்மாக் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். டாஸ்மாக் நிர்வாகம் தற்போது நடைமுறைப்படுத்தியுள்ள காலி மது பாட்டில்கள் திரும்பப் பெறும் திட்டத்தின் எவ்வித ஊழியர்களும் பணியில் ஈடுபடக்கூடாது. அதற்கு மாறாக தனியாக ஆட்களை நியமித்து காலி மதுபான பாட்டில்களை சேகரிக்க வலியுறுத்திவிட வேண்டும். இறந்த பணியாளர்களின் வாரிசுக்கு பணி வழங்கிட வேண்டும். குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு தங்களது குடும்பத்திற்கு 10 லட்சம் இழப்பீடு வழங்கிட வேண்டும். அதிமுக ஆட்சிக் காலத்தில் நியமனம் செய்யப்பட்ட 36,000 டாஸ்மாக் பணியாளர்களின் எண்ணிக்கை தற்போது 24,000 பணியாளர்கள் மட்டுமே பணி பெறுவதால் பணி சுமை அதிகரித்துள்ளதால் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 11ஆம் தேதியன்று சிந்தாதிரிப்பேட்டை முதல் எழும்பூர் டாஸ்மாக் நிர்வாகம் அலுவலகம் முற்றுகை பேரணி நடைபெறும் என தெரிவித்தார்.